Kamarajar ஐயாவை எல்லோருக்கும் ஏன் பிடிக்குது தெரியுமா? ஒரு முறை Kamarajar ஐயா தலைமை செயலகத்தில் தன்னோட வேலையை முடிச்சிட்டு காரில் வீட்டுக்கு கிளம்புறாங்க. தன்னுடைய ஓட்டுநர் வழிமாறி போகிறத பார்த்த Kamarajar ஐயாவோ வெளியே பார்க்குறாங்க. ஓட்டுநர் ஒரு வழி பாதையில் போயிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கோவப்பட்ட Kamarajar ஐயா, ஏன்பா நீ எப்படி போயிட்டு இருக்கன்னே, இது ஒரு வழி பாதையில், இதில் ஏன் போற அப்படின்னு கேட்குறாங்க. ஓட்டுநரோ, ஐயா இரவு நேரம் தானையா, போக்குவரத்து நெரிசலும் இல்லை, இப்படி போனால் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. Kamarajar ஐயா அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அட நீ முதல்ல வண்டியை நிறுத்தன்னே, காரை திருப்பு, நாமளே சட்டத்தை மதிக்காம சட்டத்தை மீறினா நல்லா இருக்குமான்னே, இப்படியே குறுக்கு வழியில போய் என்னத்தை சாதிக்க போற அப்படின்னு கடுமையா கோவப்படுறாங்க. ஓட்டுநர் சரியான பாதையில போன பிறகே நிம்மதியானாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.